இயேசு எதற்காக பிறந்தார்? இயேசு நம்மை மீட்டெடுப்பதற்காக, நித்திய வாழ்வுக்கு நேராய் கொண்டு போகப்பட வேண்டும் இந்த ஜனங்கள் எல்லாம் என்பதற்காக தான் இயேசு இந்த உலகிலே பிறந்தார். அவர் பிறந்ததுக்கு ஒரு காரணம் என்னன்னா, அவர் நம்மை மீட்டெடுப்பதற்காக, தன் ஜீவனை கொடுப்பதற்காக இயேசு பிறந்தார். அவர் பிறப்பிலே ஒரு காரணம் இருந்தது, ஒரு முகாந்திரம் இருந்தது. நீங்களும் நானும் பிறந்திருக்கிறோம் என்றால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். அதுதான் எப்படிப்பட்ட பிறப்பு என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாய் இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாய் இருக்கு. இங்கே இயேசுவானவர் ஆவியினாலே பிறந்தார், அவர் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டவராய் இருந்தார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் யோவான் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின்படி, நீங்கள் ஜலத்தினாலும் பரிசுத்தாவினாலும் பிறவாவிட்டால், நாம் மாம்சத்திலே பிறந்திருக்கலாம், ஆனா ஆவியானவர் சொல்லுகிறாரு, கர்த்தர் சொல்லுகிறாரு, இன்னைக்கு நம்மை பார்த்து சொல்றாரு, நீங்கள் ஜலத்தினாலும் பரிசுத்தாவினாலும் பிறந்தால் மாத்திரம்தான் தேவ ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும். அப்பொழுதுதான் நீங்கள் அடையாளப்படுத்தப்படுவீங்கள் என்னுடைய பிள்ளை என்பதாக. நீங்களும் நானும் ஜலத்தினாலும் பரிசுத்தாவினாலும் பிறந்திருக்கிறோமா? அப்பதான் ஒருத்தர் கேள்வி கேட்கிறான் அந்த 3ஆம் அதிகாரத்திலே, எப்படியா பிறக்க முடியும் அப்படின்னு சொல்லி. அதான் ஆண்டவர் சொல்றாரு, காற்று எங்க இருந்து வருதுன்னு ஒருத்தருக்கும் தெரியாது, எங்க போறதுன்னே தெரியாது. மேகம் எப்படி தண்ணியை சுமந்து கொண்டிருக்கிறது ஒருத்தனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. மேகத்துல தண்ணி அவ்வளவு கனமாய் சுமந்து கொண்டிருக்கிறது. அதுதான் கர்த்தருடைய படைப்பு. அதே போலதான் அந்த காற்று எங்கிருந்து போகுது எங்க வருதுன்னு எவனுக்கும் சொல்ல முடியாது போல, உங்களையும் அப்படி நிரப்ப விரும்புகிறேன், உங்களையும் அபிஷேகம் பண்ண விரும்புகிறேன், நீங்கள் அப்படி பிறக்க விரும்புகிறேன் என்று சொல்லி அங்கே இயேசுவானவர் அங்கே கற்றுக் கொடுக்கிறாரு. நம்ம ஜலத்தினால் வெறுமையாய் முங்கி எழும்புறது அல்ல. ஏதோ பாஸ்டர் போதகர்கள் என்ன செய்வாங்க, பெரிய தொட்டியை வைத்து தண்ணி வைத்து முங்கி எழுப்புறது இல்லை, இல்லை ஆற்று ஓரங்களிலே கொண்டு போய் முக்கி எழுப்புறது இல்லை, அதுவல்ல.
அது ஒரு அடையாளமாய் வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவானவர் அங்கே யோவான் ஸ்நானகன் அங்கே ஞானஸ்நானம் கொடுத்த பொழுது, அவர் ஞானஸ்நானம் பெற்று வெளியே வந்த பிறகு அங்கே பரிசுத்தாவியானவர் அடையாளப்படுத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. யோவான் ஸ்நானனுக்கு வெளிப்படுத்துகிறார். ஏன்னா யோவான் ஸ்நானத்தில் ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார், கர்த்தர் சொல்லி வைத்திருக்கிறார், நீ ஞானஸ்நானம் கொடுக்கிற வேளையிலே யார் மேல் பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல் வந்து இறங்குறாரோ அவர் தான் அந்த தேவ ஆட்டுக்குட்டி. அல்லேலூயா. அப்படிதான் அவர் ஞானஸ்நானம் பெற்று வெளியே எழும்பின பொழுது பரிசுத்தாவியினாலே நிரப்பப்பட்டவராய் ஒரு மகிமைப்படுத்தப்பட்டவராய் வெளியே வந்த போது அங்கே புறாவை போல பரிசுத்தாவியானவர் அடையாளமாய் வெளிவந்தார். வெளியரங்கமாய் அதுக்கு அடையாளமாக தான் இயேசுவுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறார். யோவான் ஸ்நானன் கேட்கிறாரு, ஏன் எனக்கு நான் எப்படியா உமக்கு ஞானஸ்நானம் கொடுக்க முடியும்? அவருக்கு தெரியுது, இவர்தான் தேவாட்டு, எப்படியா கொடுக்க முடியும்? இல்லவே இல்லை, இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கும்போது அவர் ஞானஸ்நானம் கொடுக்கிறாரு. ஞானஸ்நானம் கொடுத்தது மீண்டுமாய் அடையாளப்படுத்துகிறார். பரிசுத்த ஆவியானவர் சேர புறாவை போல இறங்கி மீண்டுமாய் அடையாளப்படுத்தி காண்பிக்கிறார். இந்த அனுபவம் தான் நம் முழுங்கி எழுகிறோம் என்றால், ஜலத்திலே மூழ்கி எழும்புகிறோம், கிறிஸ்து என்னிலே பிறந்திருக்கிற அனுபவம் இருக்கிறது என்று சொல்வோமானால், பரிசுத்தாவியின் நிறைவை நான் பெற்றிருக்கிறேன் என்று சொல்வோமானால், பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு புதிய வாழ்க்கைக்குள்ள கடந்து வருகிறது தான் அந்த புதிய பிறப்பு. இயேசுவானவர் அப்படிதான் பிறந்தார். பரிசுத்தாவியினாலே அங்கே பிறக்கிறாரு. பரிசுத்தாவியினார் நிழலிடும் பொழுது கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் என்ற வண்ணமாய், அதே வண்ணமாய் பரிசுத்தாவியை நிழலிட்ட பொழுது அந்த கன்னிகை மரியாள் என்பதான் கன்னிகை கர்ப்பவதியாகி இயேசுவை பெற்றெடுத்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். பரிசுத்தாவியானவர் நம்மிலே நிழலிடும் பொழுது நாம ஒரு புதிய பிறப்பு, புதிய ஒரு வாழ்க்கைக்குள்ள கடந்து வருகிறோம். பழைய வாழ்வு எல்லாம் ஒளிந்து போய்விடும். அநேகரை பார்க்க முடிகிறது, ஆலயத்துக்கு கடந்து வர்றாங்க, நல்லா ஜோக்கா என்ன செய்கிற ட்ரெஸ் எல்லாம் நல்ல நகையெல்லாம் போட்டு நல்லா கடந்து வர்றாங்க, கோட் சூட்டெல்லாம். ஆலயம் முடிந்து கடந்து போன உடனே பழைய வாழ்க்கை, எப்பவும் போலதான வாழ்க்கை, குடித்து வெறிக்கிற ஒரு வாழ்க்கை, பீடி சிகரெட்டெல்லாம் குடிக்கிற சாதாரணமான ஒரு வாழ்க்கை, இஷ்டம் போல ஒரு வாழ்க்கை. ஆலயத்துக்கு வரணும், நற்கருணையை பங்கு பெறுகிற ஒரு கூட்டங்கள். இது மனம் திரும்பவில்லை. இது ஜலத்தினால் வெறுமையாய் போதகர் முக்கி விட்ட உடனே அவர் பரிசுத்தமாய் விட முடியாது.
தேவராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. இயேசுவின் பிறப்புக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்ட ஜனமாய் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் நம்முடைய வீட்டிலே, நம்ம குடும்பத்திலே, உள்ளத்திலே, இல்லத்திலே, தனிப்பட்ட வாழ்விலே உண்டாக வேண்டும் என்பதுதான் இயேசுவின் பிறப்புக்கு ஒரு அடையாளம். அதற்காகவே பிறந்தார். நீங்களும் நானும் ஜலத்தினால் மூழ்கி எழும்பி இருக்கிறோமா? பரிசுத்தாவியின் நிறைவை பெற்றிருக்கிறோமா? அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கை பழைய வாழ்வு முடித்து வைக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வாழ்க்கையை முடித்து வைக்காதபடிக்கு நம்முடைய ஆலயத்துக்கு எத்தனை காரியங்கள் ஓடி ஓடி வந்தாலும், எங்கே கூட்டங்கள் ஓடி ஓடி போனாலும் அந்த வாழ்க்கை பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக போய்விடும். இயேசுவை நம்ம காண முடியாது. இயேசு பிறந்ததுக்கான காரணம் நம்முடைய வாழ்விலே நிறைவேறாது. நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போய்விட்டதா? கிறிஸ்துவுக்குள்ள புதுப்பிக்கப்பட வேண்டும் என்பதுதான் கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட பிறப்பின் அனுபவம் இருக்கிறதா? பாவத்தினால் என்னுடைய தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தேன், அதிலிருந்து ஒரு விடுதலை பெற்ற ஒரு ஜனமாய் நான் வாழ ஆண்டவர் விரும்புகிறார். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நல்லா கற்றுக் கொடுக்கிறார். நிக்கொதேமுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. ஜலத்தினாலும் பரிசுத்தாவியினாலும் நிறைந்தவனாய் ஒரு புதிய பிறப்பு, புதிய ஒரு வாழ்க்கைக்குள்ள கடந்து வரலன்னா தேவராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. நாம் எப்படிப்பட்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? புதிய பிறப்பு இருக்கிறதா? வெறும் இயேசுவின் பிறப்பின் பண்டிகை கொண்டாட்டமாய் முடிந்து போவதற்கல்ல, அர்த்தமுள்ளதாய் இருக்க கர்த்தர் விரும்புகிறார்.